கீழே சுருள் வடிவில் ஒரு எண் தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை முறை ஓர் எண் 3 முறை தொடர்ச்சியாக வந்துள்ளது என கண்டுபிடி. இங்க அம்புக்குறிகள் போற திசையில தான் நம்ம எண்களை பார்த்துட்டே போகணும். முதல்ல பார்த்துட்டே வாங்க. இங்க 7 அப்படிங்கிறது 6 முறை வந்திருக்கு. இதை நம்ம 3 3 பிரிச்சோனா 4 முறை நம்ம கணக்குல எடுத்துக்க முடியும். அடுத்ததா 8 4 முறை வந்திருக்கு. முதல் 3 8 ஒன்னாவும் அடுத்த 3 8 ரெண்டாவது முறையா வச்சுக்கிட்டா 2 தடவை கணக்குல எடுத்துக்க முடியும். அடுத்ததா அதே மாதிரி மீண்டும் 4 எட்டுகள் தொடர்ந்து வந்திருக்கு. இதை நம்ம 3 3 பிரிச்சோனா எண்ணிக்கையில 2ஆ சேர்த்துக்கலாம். அடுத்ததா 3 எட்டுகள் தொடர்ந்து வந்திருக்கு. அடுத்ததா அப்போ 9 முறை ஒரே எண் தொடர்ந்து வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.